தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வணக்கம். Welcome to Arul Tech Info. TNPSC group 2 2A தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான மிக முக்கியமான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் TNPSC வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி Arul Tech INFO சேனலை இதுவரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனடி அப்டேட்ஸ் அண்ட் தகவல்களை நீங்களும் தெரிந்து கொள்ளலாம். வருகின்ற 14/9/2024 சனிக்கிழமை குரூப் 2 2A தேர்வை எழுதும் மாணவர்களுக்கான தேர்வர்களுக்கான மிக முக்கியமான அறிவிப்பு. தமிழ்நாடு அரசு 12/9/2024 வெளியிட்டுள்ள அந்த முக்கியமான அறிவிப்பில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அறிவிக்கை எண் 8/2024 நாள் 20/6/2024 வாயிலாக நேரடி நியமனத்திற்கு ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு 2 தொகுதி 2 மற்றும் 2A பணிகள் அடங்கிய பதவிகளுக்கான கொள்குறிவகை OMR முறை முதல்நிலை தேர்வு 14/9/2024 அன்று முற்பகல் நடைபெற உள்ளது. இத்தேர்வினை 7,93,966 விண்ணப்பதாரர்கள் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் 2763 தேர்வு மையங்களில் எழுத உள்ளனர். இத்தேர்வுக்காக அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் மாவட்ட வருவாய் அலுவலர்கள் இணை ஒருங்கிணைப்பாளராகவும் செயல்படுவார்கள். தேர்வினை கண்காணிக்கும் பொருட்டு துணை ஆட்சியர் நிலையில் பறக்கும் படை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு தேர்வு மையத்திற்கும் ஆய்வு அலுவலர் ஒருவரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மூலம் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேர்வு தொடர்பான மந்தன பொருட்கள் உரிய முறையில் கொண்டு செல்லப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. மொத்தமுள்ள 2763 தேர்வு மையங்களுக்கு முதன்மை கண்காணிப்பாளர்கள் மற்றும் கண்காணிப்பாளர்கள் 20 தேர்வர்களுக்கு ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேர்வு நடைபெறுவதற்கான அனைத்து முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. தேர்வு நடைபெறும் நாளன்று தேர்வின் அனைத்து நடவடிக்கைகளும் வீடியோகிராஃப் செய்ய உரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. விண்ணப்பதாரர்கள் தேர்வு மையத்தினை எளிதில் அடைவதற்கு ஏதுவாக போக்குவரத்து துறையின் மூலம் சிறப்பு பேருந்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. விண்ணப்பதாரர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்வதற்கு அனைத்து மையத்திற்கும் காவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தேர்வு நடைபெறும் நாளன்று தடையில்லா மின்சாரம் வழங்குவதற்கு மின்வாரியத்துறைக்கு உரிய அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளன. விண்ணப்பதாரர்களின் உடல் நலன் கருதி 108 ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட மருத்துவ வசதிகள் வழங்க சுகாதாரத்துறைக்கு அறிவுரைகள் வழங்கப்பட்டு உரிய முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. விண்ணப்பதாரர்கள் தேர்வு நடைபெறும் நாளன்று, அதாவது 14/9/2024 முற்பகல் அவர்களுக்கென ஒதுக்கப்பட்ட தேர்வு மையத்திற்கு விண்ணப்பதாரர்களுக்கான நுழைவுச் சீட்டில் குறிப்பிட்டுள்ளவாறு 9 மணிக்கு முன்னரே சென்று விடுமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். 9 மணிக்கு மேல் வரும் விண்ணப்பதாரர்கள் எக்காரணம் கொண்டும் தேர்வு மையத்தில் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். மேலும் இந்த தேர்விற்குரிய தேர்வுக்கூட அனுமதி சீட்டினை கட்டாயம் தேர்வுக்கூடத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். மாறாக வேறு எந்த ஆவணமும் அனுமதிக்கப்படாது எனவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மேலும் விண்ணப்பதாரர்கள் தேர்வுக்கூட அனுமதி சீட்டில் உள்ள முக்கிய அறிவுரைகள் மற்றும் தேர்வாணைய இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள், வினாத்தாள் மற்றும் விடைத்தாளில் குறிப்பிட்டுள்ள அனைத்து அறிவுரைகளையும் முறையாக பின்பற்றுமாறும், அதில் குறிப்பிட்டுள்ள தடை செய்யப்பட்ட மின்னணு சாதனங்கள் மற்றும் வேறு வகையான எந்த சாதனங்களை கொண்டு செல்லக்கூடாது என அறிவுறுத்தப்படுகிறார்கள். தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. TNPSC group 2 2A தேர்வு எழுதும் மாணவர்கள் 9 மணிக்கு முன்னரே தேர்வு கூடத்திற்கு வருமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். சொல்லியிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து TNPSCயிலிருந்து அஃபிஷியலாக வெளியிடப்பட்ட அந்த இன்ஸ்ட்ரக்ஷன். 12/9/2024 அன்னைக்கு இந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த தகவலை வந்து மறக்காமல் எல்லா தேர்வர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.